வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. ரீல்ஸ் மோகத்தில் மதுரை மாநகரில் இருசக்கர வாகனத்தில் விஷக்கட்டு அடித்து போக்குவரத்துக்கு இடையூறு செய்த இரண்டு இளைஞர்கள் போலீஸ் நடவடிக்கைக்கு ஆளாகியுள்ளனர். சாலையில் அலப்பறை செய்த இன்ஸ்டா இம்சைகள் போலீசிடம் சிக்குவார்களா? மதுரை மாநகர் பகுதியில் இளைஞர்கள் சிலர் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்காக போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதிகளில் இருசக்கர வாகனத்தை தாறுமாறாக ஓட்டி வீடியோ எடுப்பது தொடர்கதையாகியுள்ளது. போலீசாரின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் போக்கிரித்தனம் செய்யும் இதுபோன்ற நபர்கள் மீது நடவடிக்கை பாயுமா? பைக் ரேஸில் ஈடுபட்டு ஸ்டண்ட் செய்பவர்களை கண்டறிந்து மதுரை மாநகர காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அதையெல்லாம் காற்றில் பறக்கவிட்டு மறுபடியும் தங்களது மரண சாகச பயணங்களில் இளைஞர்கள் சிலர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அப்படி ஒரு சம்பவம்தான் மதுரை மாநகரின் முக்கிய சாலையான சின்ன சொக்கிக்குளம், தமுக்கம் மற்றும் கோரிப்பாளையம் சாலைகளில் நிகழ்ந்தது. இருசக்கர வாகனத்தில் தன்னிலை மறந்து பறந்த இளைஞர்கள் இருவர் வாகனங்களுக்கிடையே சந்து பொந்தெல்லாம் புகுந்து சென்றனர். ஓரமாக சென்ற அரசு பேருந்துக்கு முன்பாக வேகமாக பைக்கில் விஷக்கட்டு அடித்து சாலையில் செல்வோரை கதிகலங்கச் செய்தனர். சாகசம் என்ற பெயரில் போக்குவரத்து நெருக்கடி நிறைந்த சாலையில் ஆபத்தான வகையில் பைக் ஓட்டிச் சென்ற இளைஞர்கள் அமரன் பட பாடல் பின்புலத்தில் ஒலிக்க அந்த வீடியோவை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளனர். ஹெல்மெட் கூட அணியாமல் இருசக்கர வாகனத்தில் சாகசம் செய்வதால் அமரர் ஊர்தியில் செல்ல நேரிடும் என்பதை அறிந்தும் அறியாமலும் அலப்பறை செய்தனர். கெத்து காட்டுவதாக எண்ணி இருசக்கர வாகனத்தில் சாகசம் செய்த இளைஞர்கள் போட்ட வீடியோவுக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் லைக் செய்துள்ளனர். இந்த ரீல்ஸ் மோகம்தான் தற்போது போலீசாரின் நடவடிக்கைக்கு அவர்கள் ஆளாக நேரிட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் பைக் வீலிங் மற்றும் சாகசம் செய்யும் இளைஞர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மதுரை மாநகராட்சி காவல் ஆணையர் லோகநாதன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் பைக் சாகசம் தொடர்பாக வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்தால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். தமுக்கம் கோரிப்பாளையம் பகுதியில் பைக்கில் சாகச பயணம் செய்த இளைஞர்களின் வீடியோ வெளியானதால் அவர்கள் மீது போலீசாரின் நடவடிக்கை பாயுமா?